புதுச்சேரியை சேர்ந்தவர் பிரகாஷ். புதுச்சேரியில் இருந்து சென்னைக்கு ஒரு பெண்ணுடன் வந்தார். சென்னை அசோக் நகர் காவல் நிலையம் அருகே 29ஆம் தேதி மதியம் அசோக் நகர் 4வது அவென்யூவில் அவருடைய காரில் அமர்ந்து அந்த பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் 4 பேர் பிரகாஷை சர்ர மாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு தப்பிச் சென்றனர். இதனால் இரத்த வெள்ளத்தில் சரிந்த பிரகாஷ் அருகில் உள்ள அபார்ட்மெண்ட் வாசலில் உயிருக்கு போராடினார். இடது பக்க விலா மற்றும் முதுகில் வெட்டு காயங்களோடு உடலில் ரத்தம் சொட்ட சொட்ட தண்ணீர் தண்ணீர் என உயிருக்கு போராடியவருக்கு தண்ணீர் கொடுத்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து பிரகாஷை KK நகர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் வழியில் அவர் இறந்துவிட்டதாக ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் தெரிவித்தனர். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக KK நகர் ESI மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனிடையே பிரகாஷுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த அந்த பெண் மாயமானார். விசாரணையில் புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த 38 வயதான பிரகாஷ் டெண்டர் விஷயமாக சென்னை வந்ததாக கூறப்படுகிறது. போலீசாரின் தொடர் விசாரணையில் பிரகாஷுடன் பெண் ஒருவர் இருந்ததும் அசோக் நகர் 4வது அவென்யூவில் உள்ள ஒரு காஃபி ஷாப்பில் அவருடன் தேநீர் அருந்திவிட்டு காருக்கு சென்றதும் அப்பொழுது சில நபர்கள் வந்து திடீரென கத்தியால் பிரகாஷை இடது விலா பகுதி மற்றும் முதுகில் 2 இடங்களில் குத்திவிட்டு தப்பிச் சென்றதும் தெரிய வந்தது. பிரகாஷ் உயிருக்காக போராடிய நிலையில் உடன் வந்த பெண்ணும் தப்பியோடியுள்ளார். அசோக் நகர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து யார் அந்த மர்ம நபர்கள், எதற்காக கொலை செய்தார்கள் என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் பிரகாஷுடன் இருந்த பெண்ணும் தப்பிச் சென்றிருப்பதால் அருகில் உள்ள காஃபி ஷாப்பில் தேநீர் அருந்திய போது பதிவான CCTV காட்சிகளை வைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். பெண்ணை பிடித்தால் கொலைக்கான காரணம் தெரியவரும் எனவும், பெண் விவகாரத்தில் கொலை நடந்ததா அல்லது வேறு காரணமா என தெரியவரும் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் பிரகாஷ் கத்தியால் வெட்டப்பட்டு பொதுமக்களிடம் தண்ணீர் கேட்டு இரத்த காயங்களுடன் உயிருக்கு போராடும் பதற வைக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பதை பதைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே இடத்தில் பிரகாஷ் உயிருக்கு போராடியதும் அதிகப்படியான ரத்தம் வெளியேறியதால் உயிரிழந்திருப்பதாகவும் மருத்துவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையம் அருகே பட்ட பகலில் நடந்த இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
CCTV காட்சிகளை வைத்து போலீசார் தேடிய போது மருத்துவமனை அருகே வைத்து சம்பந்தப்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். அதாவது கொலையில் ஈடுபட்டவர்கள் தங்கள் மீது ஏற்பட்ட காயத்திற்காக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்தபோது போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார்கள். எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து தனஞ்செழியன், சுகன்யா, குணசுந்தரி என ஒரு ஆண், 2 பெண்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் பெண் விவகாரம் என்பது தெரிய வந்துள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.